தமிழக அரசியல் களம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் AIADMK திமுகவுக்கு மாற்றாக மாற்று அரசியல் எழுச்சி பயணம் என்ற பெயரில் மக்கள் நல கூட்டணியைச் சேர்ந்த தலைவர்கள் தற்போது தமிழகம் முழுவதிலும் பல்வேறு இடங்களில் எழுச்சி பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். நமது News 7 Tamil தொலைக்காட்சிக்காக தலைவருடன் ஒரு நாள் பயணத்தை சந்தித்து அவருடைய நிலவரங்களை பதிவு செய்வதற்காக பயணத்தை பின்தொடர்வோம். அதிகாலை வேளையிலும் உடற்பயிற்சிக்காக அவர் சென்ற பொழுது அவருடன் நமது ஒரு News 7 Tamil தொலைக்காட்சிக்காக நடத்திய நேர்காணல். வணக்கங்க.
வணக்கம்.
அது பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் களங்கள் இப்போ ரொம்ப சூடு பிடிச்சிருக்க நேர நேரத்தில் இப்போ நீங்கள் நான்கு தலைவர்களும் பிரச்சாரம் ஒன்றாவே பண்ணிட்டீங்க தொடர்ந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காலை நேரம் ஒரு உடற்பயிற்சிங்கிறதுக்காக நடைப்பயிற்சி வர்றீங்க. இந்த நடைப்பயிற்சி பழக்கம் உங்களுக்கு எப்பத்தில் ஆரம்பிச்சுங்க?
நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். காலேஜில் வாலிபால் பிளேயர், பேஸ்கெட் பால் பிளேயர், அதாவது கைப்பந்து கூடைப்பந்து விளையாட்டு வீரன். கல்லூரி குழுவில் இருந்தேன். நான் எழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மிசாவில் ஜெயிலில் இருந்தப்போ, பாளையங்கோட்டை ஜெயிலில் ஒரு ஒம்பது மாதம் இருந்தேன். பிறகு சேலம் ஜெயிலில் ஒரு மூணு மாதம் இருந்தேன். அப்போ வந்து தினம் காலையிலையும் சாயங்காலம் வாலிபால் விளையாடுவேன். யாரோடனா பிரிசனர்ஸோட. பிரிசனில் அருமையான பிளேயர்கள் இருந்தாங்க. கொலை வழக்குகள் இதுகள் சில நேரங்களில் தவிர்க்க முடியாத இதுகளில் ஒரு கோபத்தில் கொலையை செஞ்சுட்டு வந்தவங்க. டெய்லி காலையில் ஒன்றரை மணி நேரம், சாயங்காலம் ஒன்றரை மணி நேரம், இந்த பழக்கம் அங்கே இருந்தது. அந்த வயசில் டெய்லி விளையாட ஆரம்பித்தேன். வாலிபால் டோர்னமெண்ட்டெல்லாம் நடத்தினேன். அஞ்சு டோர்னமெண்ட் நடத்தியிருக்கிறேன். ஒவ்வொரு குழுவுக்கும் பாரி, காரி, ஓரி அந்த மாதிரி, அல்லது பகத்சிங், கட்டபொம்மன், சின்னமலை, அப்படி மருது சகோதரர்கள், அப்படி டீம் பேர்கள்லாம் வச்சு டோர்னமெண்ட் நடத்திட்டு இருந்தேன். எனக்கு எப்போதனால் வந்ததுன்னா, எனக்கு லேசாக சர்க்கரை சத்தினுடைய அறிகுறி இருக்குன்னு சொன்னாங்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே. அப்போ நடக்கணுங்கிறதுனால நான் அப்படியே காலை நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு அண்ணா நகர்லேயே ஒரு ஒன்றரை மணி மணி நேரம் நடந்துட்டு வருவேன். கிட்டத்தட்ட நான் எண்பத்தி ஏழுக்கு பிறகே நடக்க ஆரம்பித்தேன், எண்பத்தி ஏழுலேருந்து. ஆமாம், அந்த பழக்கம் இருக்குது. இப்போ என்னென்னா, பெரும்பாலும் வீட்டில் இருந்தேன்னா ட்ரெட்மில் போவேன் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம், ஒரு ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடில். இல்லைன்னா இப்போ கொஞ்ச நாள் ஆனால் ட்ரெட்மில் வேணாங்கிறாங்க, மொட்டை மாடியிலேயே சுற்றி சுற்றி நடந்துருவேன் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம். இந்த பழக்கம்.
உங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலுக்கு வந்த அப்புறம் அந்த கல்லூரி காலங்களை நினச்சி பார்க்க நேரம் இருக்கான்னு தெரியல. இப்போ உங்கள் கல்லூரி அதாவது இப்போ மீண்டும் நீங்கள் அந்த வாலிபால் இதெல்லாம் நினைவுபடுத்திட்டீங்க. உங்கள் கல்லூரி காலங்கள் எப்படி இருந்தது?
அது ஒரு வசந்த காலம்.
சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஹாஸ்டலில் ஆறரை மணிக்கு மேலே ரோல் கால், எட்டரை மணிக்கு ரோல் கால் இருக்கும். சப்பாடனை ஏமாற்றிட்டு ஒம்பது மணிக்கு சுவர் தாண்டி குதித்து செகண்ட் ஷோவுக்கு போயிட்டு விடியகாலம் ரெண்டு மணிக்கு வருவோம் சேவேஸில் படிக்கும்போது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அற்புதமான வாழ்க்கைங்க. அது திரும்ப வரவா போகுது.
இப்போ கூட நீங்கள் நாலு தலைவர்களும் ஒரே நேரத்தில் ஒன்றா போகிறது கூட அதை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குதா? எப்படி இருக்குது உங்களுக்கு?
நிச்சயமாக இருக்குங்க. அதாவது இப்போ கல்லூரிகளில் இந்த சாதிய உணர்வுகள் வளர்ந்து சின்ன சின்ன வட்டங்களுக்குள்ள தகராறுகள் கூட வருது. அறிவாள் கத்தி எடுத்துகிட்டு போய் மோதுற லெவல் வந்திருக்கு. மாணவர்களை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாதிய வேறுபாடுகள், இந்த தமிழ் சமூகத்தினுடைய பல்வேறு இழிவுகள், நோய்கள் இதெல்லாம் தீர்க்கணும், மோசமான நிலைமையிலிருந்து மீட்கணும்னா நம்ம அப்படி கொண்டு போகணும்னு சொல்லி தான் நாங்கள் ஒரு என்ன அறிவித்தோம்னா, மக்கள் நல கூட்டு இயக்கம் என்பது ஒரு பெர்மனன்ட் பாடி. ஐநாவில் பந்தோபஸ்து சபை இருக்குல்ல, செக்யூரிட்டி கவுன்சில், அதில் அஞ்சு நாடுகள் பெர்மனன்ட் பாடி. அது மாதிரி நாங்கள் நாலு பேரும் பெர்மனன்ட் பாடி. ஆனால் கூட்டணிங்கிறது பெர்மனன்ட் பாடி இல்லை. இந்த இந்த எலெக்ஷனுக்கு வர்றவங்க உள்ளாட்சி தேர்தலில் விலையை கூட போகலாம், யாராவது ஒன்று ரெண்டு பேர். அதனால் நாங்கள் முடிவெடுத்து ஏழு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் மணிக்கணக்காக நாங்கள் நாலு பேர் உட்கார்ந்து அவங்க கட்சியிலேருந்து அவங்க முக்கிய தலைவர்கள், நம்ம சிபிஎம்லேருந்து அவங்க முக்கிய தலைவர்கள், சிபிஎம்லேருந்து முக்கிய தலைவர்கள், எங்கள் கட்சியில் முக்கிய உட்கார்ந்து பேசி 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 ஒரு நாள் கட்டப்பட்டதில் ரோம்பாங்க, Rome was not built in a டேம்பாங்க. ஒவ்வொரு செங்கலாக எடுத்து வச்சு கொண்டு வந்திருக்கோம் நாங்கள். அதனால் இது இது உறுதிப்பாடாக இருக்குது, கல்லணை மாதிரி இருக்கும். இது வந்து தேர்தலுக்கு பிறகும் இந்த தமிழகத்தினுடைய பல்வேறு இழிவு நலிவு இதுகளெல்லாம் நீக்கி கொண்டு வர்றதுக்குரிய முயற்சியோடு நாங்கள் போவோம். தமிழகத்துக்கு ஒரு மறுமலர்ச்சியோ ஒரு விடியலோ கொண்டு வர்றதுக்கான முயற்சி இது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வேகமாக வர்றதுனால இளைய சமுதாயத்தினுடைய அன்பை பெறுறது மட்டும் இல்லை, பெற்றோர்களே நினைக்கிறாங்க இது நல்லதுன்னு.
வழக்கமாக நீங்கள் காலை நேரத்தில் வந்து இந்த வாக்கிங் போகிறது மட்டும்தான் உண்டா, இல்லை கட்சி தொண்டர்களை சந்திக்கிறது அந்த மாதிரி நிகழ்வுகள் எதுவும் உண்டா?
அதாவது என்னென்னா, என்னுடைய பழக்கம் என்னென்னா, ரொம்ப காலமாக பேசக்கூடாது. உண்மையாக வாக்கிங் போகும்போது பேசவே கூடாது. சில பேர் வாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேசிட்டு தான் போவாங்க. நான் பார்த்துருக்கேன் அண்ணா நகரில் அந்த பார்க்கிட்ட முழுக்க முழுக்க பேசிட்டு பேசவே கூடாதும்பாங்க. ஆனால் நான் வந்து என்ன செய்கிறேன்னா, அந்த கா ஃபோன் பண்ணுற வேலையெல்லாம் அந்த நடக்கும்போதே கூட இருக்கக்கூடிய உதவியாளர்கிட்ட சொல்லி இந்த நம்பருக்கு போடு, அந்த நம்பருக்கு போடு, ஜிஆருக்கு போடு, முத்தரசனுக்கு போடு, திருமாவுக்கு போடுன்ட்டு இந்த மாதிரி தான் அது அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிடுவேன்.
சில நேரங்களில் கேட்கக்கூடிய பாடல்கள், பழைய பாடல்கள் நிறைய குறிப்பிட்டிருக்கீங்க. அந்த மாதிரி சில அந்த பாடல்கள் எதனால் ஈர்ப்பு, அது எந்த பாடல்கள் உங்களுக்கு ஈர்ப்பு அதிகமாக இருக்குது, எதனால் அதிகமாக இருக்குது?
அதாவது கொஞ்ச நேரம் இல்லை, காரில் போகிற நேரம் பூரா பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். அது முப்பது வருஷத்து பழக்கம். எல்லாம் பழைய பாட்டுகள் தான் எனக்கு ரொம்ப பிடித்தமான பாட்டுக்கள். வீரமான பாட்டும் சோகமான பாட்டும். அது இந்த காதல் சோக பாடல்கள், அது வீரமான பாடல்கள், அதுதான் எனக்கு ஒரு பொழுதுபோக்குன்னு சொல்லலாம். அது எம்ஜிஆர் பாடல் பாடல்களும் இருக்குது. இப்போ ராத்திரி வரும்போது பாசமலரும் பாவம் மன்னிப்பும் பாலும் பழமும் கேட்டுக்கிட்டே வந்தேன். அது ஒரு பழக்கம் எனக்கு, அதில் ரொம்ப ஈர்ப்பு. அது சுசீலா, டிஎம்எஸ். டிஎம்எஸ் வந்து எம்ஜிஆருக்கு ஒரு டோனில் பாடுவார், சிவாஜிக்கு ஒரு டோனில் பாடுவார். அது யாராலையும் முடியாது. அதே மாதிரி சீர்காழியினுடைய சில பாடல்கள், பிபி ஸ்ரீனிவாஸ் பாடல்கள், தேவதாஸ் பாடல்கள், செம்மீன் பாடல்கள். அது செம்மீன் பாட்டு சலீல் சௌத்ரியினுடைய இசை, அது அற்புதமான பாட்டுகள் செம்மீன் பாட்டுகள்.
உடற்பயிற்சி பல்வேறு உடற்பயிற்சி செய்கிறது வந்து உங்கள் லைஃப்பில் எப்போதும் வழக்கமாக உண்டா, இல்லை இந்த மாதிரி பயணங்கள் வெளியே வரும்போது தான் உண்டா?
பிஏ முடிச்சுட்டு சென்னை லா காலேஜில் தான் நான் பிஎல் படித்தேன். பிஎல் படிக்கிறப்போ வந்து புரசைவாக்கம் கெல்லி இருக்குல்ல, அங்கே சட்டக்கல்லூரி விடுதி தான் தங்கியிருந்தேன். அங்கேயும் ஜிம் உண்டு. அங்கே இருக்கிறப்ப அங்கே வந்து ஜிம் உண்டு. ஆக அந்த அடிப்படையில் வந்து ஒரு மாணவர் பருவத்தில் பூரா வந்து அத்லெட்டு, ஜிம்மு அப்படி இப்படி பல்வேறு இது செஞ்சிட்டு இருந்ததால் ஒன்று. அப்புறம் நான் கிராமத்தில் விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் தான். லீவில் போனாலும் விவசாய வேலையெல்லாம் செய்வேன். ஒரு நடுத்தர விவசாயி தான் என் குடும்பம். ஆகவே அந்த விவசாய வேலை எல்லாம் ஏறு உழுறது, உங்களுக்கு வந்து ஏத்தம் எல்லா வேலைகளையும் தெரியும், எல்லா ஈடுபடுவேன், அப்பாவோட சேர்ந்து உதவி செய்வேன். ஆகவே ஒரு மாணவராக இருக்கிறப்போ அல்லது கிராமத்தில் இருக்கிறப்போ உடல் உடல் உழைப்பு என்பது, உடற்பயிற்சியோ உடல் உழைப்பு என்பது நம்ம ரத்தத்தில் ஊறி போனது. அதற்கு பிறகு நம்ம வழக்கறிஞராக நான் வந்து எழுபத்தி நாலில் பாஸ் பண்ணேன். ஒரு வருஷம் சென்னையில் வழக்கறிஞராக நான் வேலை செஞ்சேன். அப்புறம் கடலூரில் போய் வந்து ஒரு ஏழு வருஷம் இருந்தேன். எண்பத்தி ஒன்றில் தான் எழுபத்தி நாலில் பாஸ் பண்ணி வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணேன். எண்பத்தி ஒன்றில் நான் வந்து திருமணமானவன் அடுத்த நாள் வந்து முழு நேர ஊழியராக வந்துட்டேன். அதற்கு பிறகு வருகிறப்ப அப்புறம் இப்போ நம்ம வந்து எங்கே போனாலும் நமக்கு வந்து வெளியூர் போக வேண்டியதாக இருக்கும், வாக்கிங்னா சிரமமாக இருக்கும். ஆகவே எங்கே போனாலும் அதுக்கு கொஞ்சம் நேரத்தை கண்டுபிடிச்சி ஒரு அரை மணி நேரம் வாக்கி. அப்படி வரும்போது தான் பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது நாங்கள் மக்கள் nala koottani தலைவர்கள் பூரா காலையில் பல விஷயங்கள் நேற்று நடந்த பிரச்சாரத்தை பற்றி பேசி கலந்து பேசிக்குவோம். அப்புறம் அது வாக்கிங் வந்து கிராமத்தில் சொல்லுவாங்க, அதாவது ரெண்டுக்கும் டூ இன் ஒன்று மாதிரி உங்களுக்கு வந்து ஆமாம் கலை கொத்தன மாதிரி இருக்கும், தம்பிக்கு பொண்ணு மாற்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி
உங்கள் கிராமத்துக்கு அடிக்கடி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது கிராமத்துக்கு அடிக்கடி போக முடியல, ஆனால் இருந்தாலும் இந்த சாவு வாழ்வுன்னு சொல்லுவாங்க பாருங்க, மேக்சிமம் ட்ரை பண்ணி போயிடுவேன். அதாவது சொந்தக்காரங்க கல்யாணம் அல்லது நண்பர்கள் கல்யாணம், யாரோ முக்கியமான கிராமத்தில் வந்து இறந்துட்டாரு அப்படின்னா அடித்து பிடிச்சி போய் சேர்ந்துருவேன். அந்த லிங்க் வந்து நான் வந்து இன்னும் விடலை. அங்கேருந்து போனால் காலையில் போனால் சாயந்தரம் வந்துடுவேன், சாயந்தரம் போனால் அடுத்த நாள் காலையில் வந்துடுவேன். இருக்க முடியும். இருந்தாலும் வந்து அந்த கிராமத்து நம்ம பிறந்த மண் அந்த கிராமம் இருக்குது பாருங்கள், அந்த லைஃப்பை நம்ம வந்து மறக்க முடியாதுல்ல. ஏதோ ஒரு வகையில் வந்து போய்கிட்டு இருப்பேன் நான்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் ஃபுல்லாக வாக்கிங் வந்துட்டு இருந்தீங்க. இந்த பழக்கங்கிறது வாக்கிங் மட்டும்தான் அந்த உடற்பயிற்சி பண்ணுவீங்களா, இல்லை அதை தாண்டி ஏதாவது நீங்கள் பண்ணக்கூடிய பழக்கம் உண்டா?
எனக்கு வந்து உடற்பயிற்சிங்கிறது வழக்கமான ஒன்றும் இல்லை. எப்போதாவது வந்து உடம்புக்கு ஒரு சோர்வு வரும்போது நான் சின்ன சின்ன ஆசன பயிற்சிகள் பண்ணுவேன். வாக்கிங் போகணும்னு தொடர்ந்து மருத்துவர்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமாக சொல்கிறாங்க. எனக்கு நாற்பது வயசு தாண்டினதுலேருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னவோ எனக்கு அதில் ஒரு ஈடுபாடு இன்னும் உருவாகலை.
காலையில் எழுந்த உடனே எனக்கு விசிட்டர்ஸ் வந்துடுவாங்க. ராத்திரி பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி வரலும் கூட விசிட்டர்ஸ் பார்க்க வேண்டியதாகுது. பார்வையாளர்களை, கட்சிக்காரங்களை பார்க்க வேண்டியது. நான் கதவை சாத்திக்கிட்டு ரூமுக்குள்ளேயே முடிஞ்ச வரையிலும் சின்ன சின்ன ஆசனாஸ் பண்ணுவேன், மூச்சு பயிற்சி பண்ணுவேன். ஆனால் அதுவும் ரெகுலர் கிடையாது. சின்ன பிள்ளையிலேருந்தே விளையாட்டுன்னா அது வந்து வேண்டாத வேலைங்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு உருவாகி போச்சு. ஏன்னா கிராமத்தில் வந்து கோட்டி புல்லு விளையாடுவாங்க, கபடி விளையாடுவாங்க, கோழி குண்டு விளையாடுவாங்க. அந்த இடத்துல நான் போய் நின்னாலே எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் வந்து கூப்பிட்டு கண்டிப்பாங்க. அது எந்த நேரம் இருந்தாலும் உனக்கு விளையாட்டு புத்தியாக இருக்குது, நீ என்ன ஒழுங்காக படிக்கிறவனா இல்லையா, உன்னை ஒருத்தனையாவது இந்த குடும்பத்தில் படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன், நீ போய் போய் அவங்களோட சேர்ந்துட்டு கோட்டி புல்லு விளையாண்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி விளையாட்டுங்கிறதே ஒரு குற்றங்கிற மாதிரியான உணர்வு எனக்கு உருவாகி போச்சு. அப்போ நான் பள்ளியிலையும் சரி கல்லூரியிலையும் சரி அதை விளையாட்டு பக்கமே போகிறதில்ல, விளையாட்டு மைதானத்துக்கும் போகிறதில்ல, விளையாடுற தோழர்களோடும் நான் கலந்துக்கிறதில்ல, பத்திரிகைகளை கூட விளையாட்டு செய்திகள் படிக்கிறதில்லை. நான் தொலைக்காட்சியில் விளையாட்டு செய்திகள் காட்டினா கூட படிக்கிறதில்ல. அந்த மாதிரி விளையாட்டு மீது ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு நிலை எனக்கு உருவாகி போச்சு. இந்த சினிமா பார்க்குறது, விளையாட்டுக்கு நேரம் ஒதுக்கிறது, அல்லது வந்து கடற்கரை போகிறது, இந்த மாதிரி பொழுதுபோக்குறது, இந்த நேரங்களை வந்து நான் பெரும்பாலும் அதை வீணாக்கிறோமோ விரயமாக்குறோமோங்கிற உணர்வு எனக்கு வரும். அதனால் ரொம்ப குறைந்த அளவு தான் நான் திரைப்படங்கள் பார்த்துருக்குறேன். பொழுதுபோக்கு இடங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் நான் மூணு வருஷம் அது இதில் படித்தேன் மாநில கல்லூரியில். ஒரு முறை ரெண்டு முறை தான் நான் மெரினா பீச்சுக்கு போயிருக்கிறேன். அது அவ்வளவு அருகில் இருக்கக்கூடிய கல்லூரி அது. அடிக்கடி மாணவர்கள்லாம் போவாங்க, நான் போகிறதில்ல.
சிறு வயதில் வந்து விளையாட்டை விளையாட முடியாமல் போயிட்டு இப்போ அதை ஒரு மலர் நினைவாக சொல்கிறீங்க.
நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன், இப்போ வந்து அது ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ அந்த மாதிரி சில விளையாட்டு விளையாட முடியலைங்கிறத பற்றி இப்போ வருத்தப்பட்டிருக்கீங்களா? அதாவது
ஆமாம், இது விளையாட்டுங்கிறதே உடற்பயிற்சிக்காக கண்டு கண்டுபிடிக்கப்பட்ட உத்திகள் தான் அது. இப்படி அப்படின்னு செய்யணும்னா ஒரு மனுஷன் செய்ய முடியாது. ஆனால் ஒரு பந்தை கொடுத்து இதை அடி அப்படின்னு அதில் ஒரு அதில் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும்போது அதை நோக்கி ஓடுறான்னா ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் கிரிக்கெட் பாட்டில் பாருங்கள், ரன் எடுத்துக்கிட்டே இருந்தாகணும். ரன் எடுக்கும்போது ஒரு கிரிக்கெட் பாலுங்கிறது ஓடுறதுக்கான ஒரு பயிற்சி தான் அது. ஆனால் அந்த பாலை வச்சு நம்மளை ஓட வைக்கிறாங்க. ரன் எடு ஒரு மோட்டிவேஷனை கொடுத்து ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அது அது மாதிரி ஒவ்வொரு விளையாட்டுமே ஒரு வகையில் நம்முடைய உடற்பயிற்சிக்கு நம்முடைய தசை, நார்கள், நரம்புகள் இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்காக, விரிவடைய செய்கிறதுக்கான பயிற்சி முறை. அதை ரொம்ப நம்ம காலங்கடந்து தான் உணர வேண்டியது. இப்போ எனக்கு வந்து அதில் ஆர்வம் இருந்தாலும் நேரம் இருந்தால் கூட எழுச்சி வெளியே நடக்கிறதுக்கு யோசி யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
தமிழுடைய ப மரபு பண்பாடுல ஒன்று இந்த விளையாட்டுக்கள், வீர விளையாட்டுக்கள் நிறைய உண்டு.
ஆமாம்
அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம சிறு வயதில் விட்டுட்டோமேன்னு சொல்லி எழுச்சி தமிழர் நினைக்காத நினைச்சு வேதனைப்பட்டு இப்போ அந்த மாதிரி திருப்பி அந்த மாதிரி விளையாட்டுகளில் ஈடுபடுற எண்ணம் உண்டா?
ஆமாம், வேதனைப்பட்டு இப்போ நம்ம ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா? அஞ்சு வயசில் நான் போய் விளையாடல, இன்னும் ஐம்பது வயசில் எங்கே விளையாட்டை கற்றுக்க முடியும்?
சார், பரபரப்பான அரசியல் நேரத்தில் இப்போ தேர்தல் பயணத்தில் வேகமாக நீங்கள் போயிட்டு இருக்க நேரத்தில் இப்போ இன்றைக்கி மார்னிங் கூட வாக்கிங் ஒரு ஒன் ஹவர் போனீங்க. இது மாதிரி வழக்கமாக இந்த மாதிரி வாக்கிங் போகிறதுக்கு உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நேரம் கிடைக்குதா, எப்படி பண்ணுவீங்க?
வாக்கிங் போகிறது போவேன், வேலைகளை பொறுத்து இருக்குது. அன்றாட காலை வேலைகளை பொறுத்து இருக்குது. முதல் நாள் படுக்கிற நேரத்தை பொறுத்து இருக்குது. அதிகபட்சமாக இரவு நேரங்களில் கண் முழிக்கிற ஒரு பழக்கம் ஒன்றுட்ட இருக்குது. படிக்கிறது அல்லது எழுதுறது அல்லது வேறு ஏதாவது டிஸ்கஷன் பண்ணுறது மாதிரி. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி போவேன். சில நேரங்களில் போகாமல் இருப்பேன். கட்டாயம் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலை நம்மள்கிட்ட அது மாதிரி இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது மாணவர் பருவங்களில் ஸ்போர்ட்ஸ் இதில் ஏதாவது உங்களுக்கு அதில் ஈடுபாடு அதிகமாக உண்டா? அந்த மாதிரி எதுவும் இன்ட்ரெஸ்ட்டாக உள்ளது ஏதாவது?
நான் வந்து கல்லூரிக்கு போகலை. உயர்நிலைப் பள்ளியோடு நம்மளுடைய படிப்பு முடிஞ்சிருச்சுது. அப்போ தான் அது இந்திய போரா இந்திய எதிர்ப்பு போராட்டம் போக்குவரத்து மாதிரி வந்த சூழலில் டைவேஷன் ஆகிட்டுன்னு சொல்லலாம். ஆனால் அப்போ வந்து குறிப்பாக கபடி விளையாட்டு நான் விளையாடுவேன். நான் பெரிய விளையாட்டு வீரன் இல்லை.
நீங்கள் உங்கள் சொந்த கிராமத்துக்கு அடிக்கடி போக வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா இப்போ நீங்கள் அரசியலுக்கு வந்த அப்புறம் முழு நேரம் இதிலே நீங்கள் ஈடுபடுறீங்க.
ஆமாம்,
உங்கள் சொந்த கிராமத்துக்கு ஏதாவது அடிக்கடி போவீங்களா? எப்போ ஒரு போக வாய்ப்புகள் கிடைக்கும்?
அந்த அதுக்கான போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப சுருங்கி போச்சு. ரொம்ப ரொம்ப சுருங்கி போச்சு. அதுவும் இப்போ மாநில பொறுப்பு அந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு மாதத்துக்கு ஒரு நாள் போனாலே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. போக முடியல போக முடியல அதுக்கான நேரம் இல்லை.
இப்போ நீங்கள் அரசியலுக்கு வந்த அப்புறம் முழு நேரம் அரசியலே நீங்கள் ஈடுபட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்,
அதாவது குடும்பத்துக்கு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் ஏதாவது கிடைக்குதா? என்ன எப்படி பண்ணுறீங்க?
நேரம் வந்து நான் திருமணம் ஆனத்துலேருந்து முழுநேர ஊழியர் தான். முழுநேரமாக அரசியல் பணி தான். குடும்ப சுமைகளை பூரா எனது மனைவி பங்கஜம், அவங்க அரசு வேலையில் இருந்தாங்க. இப்போ தான் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அந்த சுமைகளை பூரா அவங்க தான் திருமணம் ஆன நாளையிலேருந்து, திருமணமாகி ஒரு நாள், திருமணம் ஆன பிறகு ஒரு நாள் வீட்டுக்கு போவேன், பத்து நாளைக்கு போக மாட்டேன், அப்புறம் ஒரு நாள் போவேன், இப்படி தான் இது. பேர பிள்ளைங்க அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பெரிய பேத்தி தாமரை என்ன ரொம்ப செல்லமாக, நீ ஊர் சுற்றி தாத்தா, நீ வீட்டை பார்க்க மாட்டே, பாட்டியை பார்த்துக்க மாட்டேன்னு அப்படி கடுமையாக நம்மளை இது பண்ண சும்மா செல்லமாக.